நான் முதல்ல உங்களிடம் சொன்னேன், நான் மலையாளமாக்கும், எனக்கு தமிழ் அவ்வளவு வராது. மட்டுமல்ல, நான் இந்த இதே மாதிரி உள்ள மேடைகளில் பேசி அவ்வளவு எனக்கு ஒரு அனுபவம் குறைவு. அப்போ அதனால் என்னுடைய கர்த்தர் சில வார்த்தைகள், நான் இதில் சில விஷயங்களை குறித்து கொண்டு வந்தேன். அது ஒன்றுமே பேச என்னிடம் கர்த்தர் செல்லவில்லை. இங்கே வந்தபோது, இந்த இடத்திலே வந்து மைக்கிலே வந்தபோது கர்த்தர் சொன்னது மட்டும்தான் உங்களிடம் பேசுகிறேன். இந்த குறித்து வந்தது ஒன்றுமே நான் பேசவில்லை, எனக்கு பேச முடியதில்லை. ஏனென்று சொன்னால் அது என்ன கர்த்தருக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன். அதனால் கர்த்தர் என்னிடம் சொன்னார், இந்த இங்கே நான் கொஞ்சம் மக்களை கொண்டு வந்திருக்கிறேன், அவங்க வந்திருக்கிறது உன்னை பார்க்கவல்ல, உனக்கு அழகை பார்க்கவல்ல, உனக்கு கோட்டை பார்க்கவல்ல, என்னுடைய வார்த்தைகளை பேசுவதற்கு. அப்போ இங்கு வந்திருக்கிறவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை நீ சொல்லு. அது உன்னுடைய நீ சொன்னதாக சொல்லாத, நான் சொல்லுவதாக சொல்லு. எப்படி இங்க வந்திருக்கும் மக்கள் இன்று முதல் இன்று முதல் எட்டாம் தேதி இன்று முதல் எப்படி வாழ வேண்டும் என்பதுதான் நம்ம தொடங்கி வைத்தது. ஒன்று, அம்மாயி அம்மமார்கள் மருமக்களை மக்களாக பார்க்க வேண்டும். அப்படி பார்க்க முடியலைங்கள் நிச்சயமாக நீங்க கடவுளை கர் இயேசு அப்பாவை விളിக்கக்கூடாது. போதகர் உங்களுக்கு பேசினாலும் உங்கள் நோய்கள் மாறாது, உங்கள் கஷ்டங்கள் தீராது, உங்கள் கடன்கள் தீராது. அது உண்மையான விஷயம். அந்த வாசலை, அந்த அன்பில்லாத வாசலை, உங்கள் இதயத்தில் அன்பில்லாத அந்த வாசலை பரலோகத்தின் கிளிவாசல் அது அடைக்கப்பட்டு அவர் வைத்திருக்கிறார். மருமக்களிடம் என்னோடு கர்த்தர் சொன்னார், நீ இப்படி சொல்லு, நீங்கள் உங்கள் அம்மாயிமார்களே சொந்தம் தாய்மார்களாக பார்க்க வேண்டும். அதை அப்படி பார்க்க உங்களுக்கு முடியாமல் இருந்தால் என்ன விழிக்க வேண்டாம், கர்த்தரே என்று விழிக்க வேண்டாம். காரணம் என்று சொன்னால் நான் அவங்களுக்கு ஆசி அவங்களை ஆசீர்வதிக்கவே மாட்டேன் என்று கடவுள் என்னிடம் பேசினது தான் நான் உங்களிடம் பேசுதேன். அதே மாதிரி தான் தாய் தந்தமார்கள் சகோதரர்கள் எவ்வளவு கடினப்பட்டு மக்களை படிக்க வைக்கிறார்கள். அவங்களை ஏளனமாக பேசக்கூடாது. யாத்ராகமம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினஞ்சாம் பதினைந்தாம் வசனம்.
தன் தகப்பனையாவது
தன் தாயையாவது
நிச்சயமாய் கொலை செய்யப்படக்கடவன்.
ஒரு சிலர் தன் தகப்பனை தன் தாயை கை ஓங்கி அடிக்கிறான், அவன் மரண தண்டனை அனுபவிப்பான் என்று கர்த்தர் சொல்கிறார். அவன் மட்டும் கிடையாது, அவனுடைய பிள்ளைகளுக்கு, அவனுடைய தலைமுறைகளுக்கு கடவுள் பெரிய தண்டனையே கொடுப்பார். தாயையும் தந்தையையும் கை ஓங்கி அடிக்கிறவன், அடிக்கிறவள் இந்த உலகத்திலேயே இருக்கிற தகுதி இல்லை. கண்டிப்பாக கடவுள் அவங்களை ஆசீர்வதிக்க மாட்டார். யாத்ராகமம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம்.
தன் தகப்பனையாவது தன் தாயையாவது சபிக்கிறவன் நிச்சயமாய் கொலை செய்யப்படக்கடவன்.
நம்ம அப்பனே, நம்ம அம்மாவே, நம்ம ஒரு சில வார்த்தைகள் சொல்லி சாபம் போடுகிறது என்னுடைய கர்த்தரிக்கு ரொம்ப விருப்பக்குறைவு. கண்டிப்பாக அவன் மரண தண்டனைக்கு விதிக்கப்பட்டவன், அவள் மரண தண்டனைக்கு விதிக்கப்பட்டவள். உங்களிடம் இனியும் ஒரு சில விஷயங்களை சொல்ல போகிறேன். நம்முடைய குறைவுகளை மறைத்து வைத்துட்டு பக்கத்து வீட்டுக்காரனின் குறையே, நம்முடைய சகோதரனின் குறையே, நம்முடைய சிநேகிதனின் குறைவையே எடுத்து சொன்னால், நம்முடைய குறைகளை மறைத்து வைத்துட்டு மற்றவரின் குறைகளை நம்ம எடுத்து மற்றவர்களிடம் சொன்னால் அது மரண தண்டனைக்குரியது. நீங்கள் படித்திருக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள், நமக்கு அநேகாயிரம் குறைகள் இருக்கிறது. அந்த குறைகளை எல்லாம் நம்ம மறைத்து வைத்துட்டு அடுத்தவரின் குறை, அந்த குறைகளை எடுத்து சொல்கிறது. நாம் அவன் அப்படி நடக்குதான், இவள் இப்படி நடக்குதாள் என்று சொல்கிறது கர்த்தருக்கு பிடிக்கவே இல்லை. நீ எப்படி நடக்கிறாய் என்றதுதான் கர்த்தருக்கு முக்கியமான விஷயம். இனி அடுத்தது, பரதூஷணம் சொல்வது என்னுடைய கர்த்தரிக்கு ஒட்டுமே பிடிக்காது. பரதூஷணம் அடுத்தவர்களை பற்றி, அடுத்த வீட்டுக்காரர்களை பற்றி, நம்முடைய கணவனை பற்றி, நம்முடைய மனைவியை பற்றி, நம்முடைய சகோதரங்களை பற்றி பரதூஷணம் சொல்வது. பரதூஷணம் தானே தமிழில், பரதூஷணம் தானே சொன்னால் மரண தண்டனை கூறியது. பரதூஷணம் சொல்லவே கூடாது. அதற்கு நமக்கு யாருக்குமே தகுதி இல்லை. கர்த்தருக்கு அது பிடிக்காது. வித்வேஷம், ஒருத்தனை அப்படி செய்ய வேண்டும், இவளை இப்படி செய்ய வேண்டும் என்று திட்டம் போடுவது என்னுடைய கர்த்தருக்கு பிடிக்கவே செய்யாது. அப்படி யாருமே திட்டம் போடாதீர்கள். அது என்னுடைய கர்த்தருக்கு முன்னில் பெரிய பாவம். வஞ்சிப்பது, ஒருத்தனை ஒருத்தியை நம்ம ஏதாவது காரியம் சொல்லி வஞ்சிப்பது. நம்மை நம்பி ஒரு ஆள் இருக்கிறார், அவங்களை வஞ்சிக்குவது, துரோகம் செய்வது என்னுடைய கர்த்தருக்கு, என்னுடைய கடவுளுக்கு மிக பெரிய கஷ்டம். அது கஷ்டத்தை உருவாக்குவார். நீங்கள் இதெல்லாம் செய்யாமல் அன்பு கூறுங்கள், சகோதரர்கள் அவர்களை அணைத்துக் கொள்ளுங்கள், அப்பா அம்மாமார்களை அணைத்துக் கொள்ளுங்கள், சிநேகிதர்களை அணைத்துக் கொள்ளுங்கள், சொந்தக்காரர்களை அணைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பார். உபாகமம் இருபத்தி எட்டு, நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பவிக்கும். என்ன பவிக்கும்? உன் கர்ப்பத்தின் கனி ஆசீர்வதிக்கப்படும். உன் கர்ப்பத்தின் கனி என்று சொன்னால், உங்கள் மகன் ஒரு பெண்ணை திருமணம் பண்ணி உங்க வீட்டில் கொண்டு வந்தால் அவள் பிள்ளைகளை பெறுவாள். மச்சியாக இருக்க மாட்டாள், மலடியாக இருக்க மாட்டாள். மற்றுள்ளவர் மலடி என்று விழிக்குவதற்கு என்னுடைய கர்த்தர் இடை வைக்கவே மாட்டார். என்ன செய்யணும்? நீங்கள் கர்த்தரின் வார்த்தைகளை பின்பற்றி அவருக்கு கீழ்ப்படிந்து இருந்தால் உங்களின் கர்ப்பத்தின் கனியை கடவுள் ஆசீர்வதிப்பார். உங்கள் வீட்டில் இருக்கும் கன்னுகாலிகள், மக்க கன்னுகாலிகள், ஆடு மாடுகள் எல்லாமே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்.
நீ பட்டணத்திலேயும் நீ வெளியிலேயும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். நீங்கள் போகும்போது பக்கத்து வீட்டுக்காரர் அல்லன்னா அடுத்த ஊர்காரர் சொல்லுவாங்க, கர்த்தரின் மகள் போகிறார், கர்த்தரின் மகள் போகிறார், கர்த்தரின் மகன் போகிறார், கர்த்தரின் பிள்ளை போகிறார். அல்லவிட்டால் என்ன சொல்வார்? அந்த நாசமானவ அண்ணா வாரா, இவளை இன்னு கண்டா எனக்கு இந்த ஒரு மாதமே போக்குதாய். இன்னைக்கும் எதிர்ப்பு பார்த்து போகிற நிறைய பேர் இருக்குதாங்க. வந்துட்டு வாசலில் திறந்து பார்ப்பாங்க, இப்படி பார்ப்பாங்க, இப்படி பார்ப்பாங்க. யார் வர்றது? ஆ, அவங்களா ராசம்மா ராசாத்தியா வாரா, அவள் போட்டும், அவ சரியல்ல, அவளுக்கு மனதே சரியல்ல, அவ போட்டும். அப்படி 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 பார்த்து போறாங்க. அது பார்க்கக்கூடாது, எதிர்ப்பு பார்க்கக்கூடாது. எல்லாருமே டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி திருமணத்தை கொண்டு வைக்கிறார். ஏன் என்று தெரியுமா? ஜோல்சியன் சொல்கிறான், இருபத்தி ஏழாம் தேதி நல்ல நாள். கடவுள் படைத்த எல்லா நாளுமே நல்ல நாள். முதல் நாளை படைத்துட்டு கடவுள் சொன்னார், இது நல்ல நாள். இரண்டாவது நாளை படைத்துட்டு கர்த்தர் சொன்னார், இது நன்றாக இருக்கிறது. மூன்றாவது நாளையும் நாலாவது நாளையும் ஐந்தாவது நாளையும் ஆறாவது நாளையும் கர்த்தர் ஆசீர்வதித்தார். கர்த்தர் சொன்னார், இதுவும் நன்றாக இருக்கிறது. ஆனால் ஏழாவது ஒரு நாள் அவர் பரிசுத்தமான நாளாக மாற்றிவிட்டார். அந்த நாளை உங்களின் ஆசீர்வாத நாளாக கர்த்தர் அப்படி மாற்றியே வைத்திருக்கிறார். அന്ന് ஒரு நாள் இந்த ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் உங்கள் பிள்ளைகள் யார் வீட்டில் இருந்தாலும் அவங்களை ஆலயத்துக்குள் கண்டிப்பாக கொண்டு வர வேண்டும். என்ன வேலை இருந்தாலும் மாற்றி வைக்க வேண்டும், ஆலயத்தில் கொண்டு வர வேண்டும், கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும். அப்போ நீ பட்டணத்தில் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். பட்டணத்தில் நீ போகும்போது எல்லாரும் சொல்லுவாங்க, அவள் கர்த்தரின் பிள்ளை என்று சொல்வாங்க, இவன் தேவனின் மனிதன் என்று சொல்வார். நீ போகையிலும் நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். நீ ஒரு யாத்திரை போறாய், அந்த இடத்திலே உன்னை எல்லாருமே கவனிப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடங்களுக்கு முன்னாடி இந்த உலகத்தை விட்டு இறந்து மூன்றாவது நாள் உயர்த்தெழுந்தேற்ற பரிசுத்த அந்த இயேசு அப்பாவை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடங்களுக்கு பின்னாலும் நம்ம எல்லாரும் போகிறாம், அவர் அவருடைய பின்னாலே போகுதாம் இல்லையா?
நம்ம நம்முடைய தாத்தாக்கு பின்னால் நம்ம போகுமா? நம்ம தாத்தா ஒரு இடத்துக்கு போகும், நம்ம போகுமா? தாத்தா எங்கே போகிறீங்க? எனக்கு ஒரு மாத்திரை வாங்கணும். ஆ, போய் வாங்கி தொலைங்க. நம்ம கூட போகுமா? போகாது. நம்ம அம்மா, அம்மாக்கு வையா உடம்பு சரியில்லை. அம்மா நீங்கள் எங்கே போகிறீங்க? ஆ, பக்கத்து அந்த டாக்டரை வந்து பார்க்கணும். ஆ, நீங்கள் போங்க. மகளை நீ கூட வாரியா? நான் வரல, எனக்கு சமயம் இல்லை. இதுதான் ரிட்டர்ன் திரும்பி வருது. நாளை நீங்கள் வயதாகும் போது உங்கள் பிள்ளைகள் சொல்லும், அப்பா எனக்கு வர சமயம் இல்லை, அம்மா எனக்கு வர சமயம் இல்லை. ஏன் என்று தெரியுமா? இந்த வார்த்தை நீங்க அது அப்படியே மண்ணிலே விழுந்து வளர்ந்து வருது. அது பெரிய விருஷமாக வளருகிறது. அந்த பெரிய விருஷமாகி நம்ம என்னதுதான் விதைக்குது அதுதான் வளர்ந்து பெரிய விருஷமாகுது, பெரிய மரமாகுது. அந்த மரத்தில இருந்து காய் வரிகள் தாரது நம்ம விதைக்குவது. நீங்க வீட்டு பக்கத்தில் ஒரு ஆலு மரத்தை கொண்டு வச்சால் அது பெரிய ஆலாக தான் வளர்ந்து வரும். ஒரு மாவின் தையை நட்டு வைத்தால் அது மாவாக தான் வளர்ந்து வரும். நீங்கள் உள்ளத்திலே, இதயத்திலே, உங்கள் வாழ்க்கையிலே என்னதுதான் விதைத்து வைக்கிறீர்களோ அதுதான் உங்களுக்கு வளர்ந்து பலனை தரும். நீங்க என்ன விதைக்கிறீர்கள்? நன்மையை விதைத்தால் நன்மை தான் உங்களுக்கு கிடைக்கும். திண்மையை விதைத்தால் திண்மை தான் உங்களுக்கு கிடைக்கும். மைக்கேல் ஜாக்சன் எல்லாருமே கேட்டிருக்கிறீங்களா? மைக்கேல் ஜாக்சன் முக்கால முக்கா கிலோ இப்படி பாடுவாரு. அவருக்கு முகத்தில் எல்லாமே அஞ்சு கிலோ அந்த பேஸ்ட் அடிப்பாங்க, அஞ்சு கிலோ. அப்போ ஒரு மாதத்தில் எத்தனை கிலோ பேஸ்ட் அடிப்பாங்க? நூற்றி ஐம்பது கிலோ பேஸ்ட் அடிப்பாங்க. அவருக்கு பக்கத்திலே பனிரெண்டு டாக்டர்மார். அவருக்கு நகத்துக்கு டாக்டர், தலைமுடிக்கு டாக்டர், கண்ணுக்கு டாக்டர், காலுக்கு டாக்டர், எல்லாத்துக்குமே பன்னிரெண்டு டாக்டர். எல்லா நாளும் அவரை எழுப்பி கொண்டு வந்து எல்லாம் பாடி செக்கப் பண்ணிடுவாங்க. அநே அநேகமாக நல்ல அழகா செக்கப் பண்ணுவாங்க. பண்ணிட்டு சொல்லுவாங்க, ஐயா மைக்கேல் ஜாக்சன், இன்னைக்கு உங்களுக்கு ஒரு நோயுமே இல்லை, போய் ஆடுங்கள். அவருக்கு ஆட்டம் பார்க்க அந்த ஊரே கலைந்து போயிடும். ஊர் மக்கள் ஆர்ப்பாட்டம் போடுவாங்க. மைக்கேல் ஜாக்சனின் நடனத்தை பார்த்து மக்கள் ஆர்ப்பாட்டத்தை ஆடி பாடுவாங்க. கேரளாவிலிருந்து ஒரு சைமன் குமார் வந்தான், ஆறு ஆட்டம் போட இல்லை.
ஆனா மைக்கேல் ஜாக்சன் ஒரு நிகழ்ச்சிக்கு பத்து கோடி வாங்குதார். அவர் காட்டம் போட நிரவதியால் அவர் ஒரு திட்டத்தை போட்டார். என்னவென்று தெரியுமா? எனக்கு நூற்றி ஐம்பது வயது வரை வாழணும், நூற்றி ஐம்பது வயது வரை வாழ வேண்டும் என்ற திட்டத்தை போட்டுவிட்டு அவர் என்ன செய்தார்? பனிரெண்டு டாக்டர் மாரிக்கு சம்பளத்தை கொடுத்து, லட்சங்களை ஓரோ டாக்டர் மாரிக்கு கொடுத்து தன்னுடைய அறைகளிலே தங்க வைத்தார். அதிகாலையிலே அவர் எழும்பி வரும்போது அவர் பாடியை செக்கப் பண்ணிடுவாங்க, ஒரு நோயுமே இல்லை என்று சொல்வாங்க. ஆனால் என்னுடைய கர்த்தராகிய இயேசு அப்பா சொன்னார், மிஸ்டர் மைக்கேல் ஜாக்சன், நீ எத்தனை வருடம் வாழப்போகிறாய்? நான் நூற்றி ஐம்பது வருடம் வாழப்போகிறேன். அப்படியா? இன்னைக்கு உனக்கு எத்தனை வயதாக போகுது? எனக்கு இன்னைக்கு ஐம்பது வயதாகுது. இனி நான் நூறு வருடம் வாழுவேன். காலையிலே ஐம்பது வயது முடிந்தது, ஐம்பது வயது தீருது. அன்றைய நாள் காலையிலே பனிரெண்டு டாக்டர்மாரும் அவருடைய அறைக்கு உள்ளிலே சென்று பார்த்தபோது மைக்கேல் ஜாக்சனின் உசிரே காணவில்லை, பிணங்கிடக்கிறது, பிணமாய் கிடக்கிறார் மைக்கேல் ஜாக்சன். எங்க போய்விட்டது அவர் உயிர்? நூற்றி ஐம்பது வருடம் வாழணும்னு இல்லை, நீங்க இந்த உலகத்தில் எது டாக்டரை கொண்டு போனாலும் முடியாது. ஆனால் கர்த்தரின் வார்த்தைகளுக்கு பின் பற்றி கீழ்ப்படிதல் செய்தால், கீழ்ப்படிந்து இருந்தால் உன் மக்களையும் மக்களின் மக்களையும் பார்க்க வைப்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கிறது சிஎஸ்ஐ மக்களை. ஏனென்று தெரியுமா? ഏറ്റവും കൂടുതൽ, அதாவது அவங்கள்தான் எண்பது தொண்ணூறு நூறு நூற்றி பத்து வயசு வரை இருக்குதாங்க. மற்றவர்கள் எல்லாம் ஐம்பது அறுபது எழுபதுல எல்லாம் செத்து போறாங்க. என்ன போறாங்க? செத்து செத்து. இந்த உடல்ல ஜீவன் இருக்கும்போது நமக்கு ஜீவன், நம்ம நிசாரமா சொல்லுது, ஏ செத்து போனாய். இந்த சத்து தான் போகுது, சத்து போனா பிணம். அப்ப எனக்கு சிஎஸ்ஐ மக்களை ஏன் பிடிக்குதுன்னு சொன்னால், அவங்க ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க, ஜெபத்துல நல்லா இருப்பாங்க. அவங்க ஓரளவில் நூறு சதவீதம் என்று சொல்ல நான் தயாரில்லை, ஓரளவில் உண்மையாக தான் இருக்கிறார்கள், கர்த்தருக்கு கீழ்ப்படிகிறார்கள்.
அப்படி இருக்கிறவர்களே கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு ஒரு டாக்டருமே தேவையில்லை, உனக்கு ஒரு வைத்தியருமே தேவையில்லை, நீ ஆசீர்வாதமாயிருப்பாய், உன் பிள்ளைகள் ஆசீர்வாதமாயிருப்பார்கள், உன் குடும்பம் ஆசீர்வாதமாயிருக்கும். உனக்கு நான் ஆயிரம் வருடம் என்னுடைய தயையை காட்டுவேன். எனக்கு கீழ்ப்படிந்திருந்தால், கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருந்தால் ஆயிரம் வருடம் அவர் நமக்கு ஆசீர்வாதத்தை பண்ணுவார்.